உணவு எனும் கருத்து பகுதி 3. பிடித்த உணவு என்பது.
வணக்கம். ஏற்கனவே உணவு பற்றி தொடர்ந்து நாம் பேசிகிட்ருக்கிறோம். அதில் உணவு, உடல் நலத்துக்கு உணவிற்கும் இடையே இருக்கிற தொடர்பு, நல்ல உணவு எது, எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக உங்களுடைய உணவு உட்கொள்ளும் ஒரு தனிநபருடைய அடிப்படை புரிதல் அவசியமாக இருக்குது. அப்போது அந்த புரிதலில் இருந்து தான் நம்முடைய நல்ல உணவு என்பது உருவாகும். நல்ல உணவுங்கிற கருத்தே அங்கிருந்து தான் உருவாகும். அப்படி பார்க்கும்போது நல்ல உணவு என்பது உங்களுடைய புரிதலிருந்து அல்லது உங்களுடைய சிந்தனையிலிருந்து உங்களுடைய தேர்வாக அமையும் என்பதாக கொண்டோம்னா, ஒரு உடனடியாக ஒரு கேள்வி வரும். நாம் சாப்பிட்றது நம்ம பிடிச்சதுலேருந்து, நம்ம சிந்தனையிலேருந்து என்று. அப்படி இருக்கிறது இல்லை, அது அப்படி இல்லை. நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு உணவும் நாம் தேர்வு செய்கிற, நாம் எண்ணத்திலிருந்து தேர்வு செய்கிற, நமது விருப்பத்திலிருந்து தேர்வு செய்கிற, நம்முடைய புரிதலிலிருந்து தேர்வு செய்கிற உணவு போல இருக்கணும்னு நம்ம விரும்புவோம். ஆனால் அப்படி இருக்கா அப்படின்னா இல்லை, அது அப்படி இருக்கிறது இல்லை. இது கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டிய கருத்து. பிடித்த உணவு என்பது என்ன? நடைமுறையில் பிடித்த உணவு என்பது என்ன? இப்படி பேச ஆரம்பித்த உடனே பிடித்த உணவு, பிடிக்காத உணவு அப்படின்னு ஒரு பிரிவு உண்டாயிரும். அதுக்குள்ளே போக வேண்டாம். அடிப்படையில் பிடித்த உணவு என்பது ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னா, அவரவர் தனிப்பட்ட விருப்பம் சார்ந்து இருக்கும். இப்போது விருப்பம் என்பது ரொம்ப ஆழமான பொருள் கொண்டெல்லாம் நான் பேசலை, ஒரு ஆசை சார்ந்து இருக்கும்னு வச்சுக்கோங்க.
நீங்கள் தேர்வு செய்கிற உணவுக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்ன என்பதாக நம்ம பட்டியல் போட்டால், ஒரு உணவை தேர்வு செய்யும்போது ஏன் இந்த உணவை தேர்வு செய்கிறோம் என்பதாக அந்த பட்டியலை நீங்கள் எழுத தொடங்குனீங்கன்னா, அந்த உணவுக்கு பின்னால் நலம் சார்ந்த கோட்பாடுகள் அல்லது அந்த உணவை ஒரு ஒரு வழிகாட்டுதலின் அடிப்படையிலான தேர்வாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற ஒரு வாங்கி கொடுத்த பகிர்ந்து உட்கொள்கிற தேர்வாக இருக்கும். அல்லது அரிய பொருள் இந்த ஊரில் இது கிடைக்கும் என்பதான ஒரு அனுபவத்துக்கான தேர்வாக இருக்கும். இப்படி பல்வேறு வகையான தேர்வுகளில் அந்த உணவினுடைய தேர்வு அமையுது. இன்னும் கூட நுணுக்கி சொல்லணுன்னா, இன்னும் துல்லியமாக சொல்லணுன்னா, நீ ஒரு உணவை சாதாரணமாக வீட்டில் சாப்பிட்ற போது ஒரு உணவு வேண்டான்னு மறுக்கிறீங்க. ஒரு ஒரு தேநீர் வேண்டான்னு மறுக்கலாம், அல்லது ஒரு காலை உணவும் வேண்டான்னு மறுக்கலாம். வேண்டான்னு மறுக்கிறதுக்கு பிடிக்கலை என்பதாக ஒரு காரணம் சொல்கிறத பார்க்குறோம். ஏன் பிடிக்கலை அப்படின்னு பேசி பார்த்தா, அது சூடாக இல்லை, அதில் உப்பு இல்லை, அது இனிக்கலை, அது இனிப்பு இல்லை, அதில் ஏதோ ஒரு சுவை பற்றாக்குறை இருக்குது என்பதான காரணங்கள் பிடிக்கலை என்பதற்கு இருக்குது. அப்போ இதுக்கு இன்னொரு பக்கத்தில் ஒரு உணவு ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் சூடாக இருக்குது, தேவையான உப்பு அளவு இருக்குது, தேவையான இனிப்பு இருக்குது, அது ரொம்ப காரச்சுவையோட காரசாரமான சுவையோட ஒரு நவீன உணவு உற்பத்தி முறையில் உற்பத்தி பண்ணதாக இருக்குது என்பதான காரணங்கள் தான் பிடித்த உணவுக்கு இருக்குது. இது பரவலாக எல்லார் மத்தியிலையும் உணவு தேர்வு என்பது இந்த அம்சங்களில் இருக்கிறத பார்க்க முடியுது. பிடித்த உணவு என்பது சிந்தனையிலிருந்து விளைவதாக நீங்கள் சொல்லிக்கொண்டாலும், சிந்தனையிலிருந்து எண்ணங்களிலிருந்து தேர்வு செய்வதாக நம்பிக்கொண்டிருந்தாலும், உணவு தேர்வு என்பது ரொம்ப சுருக்கமான எல்லையிலேயே அந்த விருப்பம் இருக்குது. அப்போது அடிப்படையில் உணவினுடைய சுவை, உணவினுடைய வெப்பம், உணவினுடைய நெகிழ்வுத்தன்மை, உணவினுடைய பிசுபிசுப்பு தன்மை கூட உணவை தேர்வு செய்கிறதா நம்ம பார்க்க முடியுது, பார்க்குறோம்.
இந்த காரணங்கள்லாம் உண்மையிலேயே உணவு பிடிப்பதற்கான காரணங்களா? இந்த உணவு சாப்பிட்டா ரொம்ப சத்து கிடைக்கும் அப்படின்னு சாப்பிட்ற உணவுகள் இருக்குது. ஒரு மருத்துவ கோட்பாடை பின்பற்றி வாரத்தில் 2 நாள் இந்த பழங்கள் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு சத்து கிடைக்கும், அதனால நம்ம சத்து வேணும்ல அப்படின்னு சாப்பிட்ற உணவுகள் இருக்குது. இந்த வகையான கஞ்சி குடித்தோம்னா உடல் ரொம்ப பலமாக இருக்கும், உடலினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு 15 16 வகையான பொருட்களை போட்டு அதை மாவாக்கி அந்த மாவோட பாலோ தண்ணியோ சேர்த்து சர்க்கரை போட்டு குடிக்கிறது சத்து, பலம், உடம்புக்கு பளபளப்பு. இப்படி தேர்வு செய்கிற பல தேர்வு முறைகளுக்குள்ள பிடித்த உணவு என்பதாக இருக்குது. இப்படி தேர்வு முறை முதல்ல சரிதானா என்றால், உங்களுடைய உணவு தேர்வு முறை என்கிற அடிப்படையில் இந்த தேர்வு முறை எல்லாமே பொருந்தாது, எல்லாமே தவறு. நீ எப்படி உணவை தேர்வு செஞ்சீங்கன்னா தவறு. இது எந்த வகையில் தவறு என்றால், உணவை தேர்வு செய்வதற்கு உங்களது சேகரிக்கப்பட்ட அறிவு வேலை செய்யக்கூடாது. உணவை தேர்வு செய்வதில் கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து அந்த உணவு தேர்வாகக்கூடாது. உண்மையிலேயே உங்கள் உடலினுடைய நிலையை கவனிக்கிற ஒரு கவனிப்பாளர் உணவை தேர்வு செய்வதாக அந்த உணவு தேர்வு இருக்கணும். அந்த கவனிப்பாளர்களுடைய தேர்வு தான் உடலுக்கு பொருத்தமான அல்லது உடலுக்கு பிடித்தமான என்ற பொருளில் நான் சொல்கிறேன். அந்த கவனிப்பாளர் யாரு என்பது ஒரு புறம் நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆனால் உடலினுடைய உணவு தேவையை இப்போ வரைக்கும் யார் பூர்த்தி செய்கிறா என்றால், உங்களுடைய சேகரிக்கப்பட்ட அனுபவமும் பட்டறிவும் பூர்த்தி செய்யுது. நீங்கள் ஒரு உயர்ந்த மருத்துவ முறையை, உடலுக்கு நலம் தரக்கூடிய மருத்துவ முறையை வாழ்க்கை முறையாக பின்பற்றுவீர்கள் என்றால் அது குற்றம் இல்லை. அந்த மருத்துவ முறை ஒரு உடலை ஆழமாக புரிந்து கொண்ட அடிப்படையில் உங்களுக்கு வழிகாட்டுது. அந்த அடிப்படையில் நீங்கள் உணவை தேர்வு செய்கிறீங்க என்பது குற்றம் அல்ல. ஆனால் மிக துல்லியமாக உணவு தேர்வு என்பது உங்கள் உடலை உங்கள் உடலுக்குள் இருந்து கவனிக்கிற ஒன்றிலிருந்து உங்கள் உணவு தேர்வு என்பது இருக்க வேண்டும் என்பதாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படிப்பட்ட உணவு தேர்வு தான் மிக பொருத்தமான உணவு தேர்வு. இப்போ அந்த மருத்துவ முறையை பின்பற்றுகிற நபராக, வாழ்க்கை முறையை பின்பற்றுகிற நபராக இருக்கிற அந்த தன்மை இருக்கட்டும். ஆனால் பொதுவாக என்ன நடக்குது என்றால், பொதுவாக இதற்கு முன் நீங்கள் பார்த்து மகிழ்ந்த அனுபவத்தில் பார்த்த உணவு, நீங்கள் நுகர்ந்து மகிழ்ந்த அனுபவத்தில் தேர்வு செய்யப்படுற உணவு, அந்த சுவைத்து மகிழ்ந்த அனுபவத்தில் தேர்வு செய்யப்படுகிற உணவு, அந்த உணவை தொடும்போது, அந்த உணவை கையில் பிசையும் போது அது உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிற கிளர்ச்சியிலிருந்து தேர்வு செய்யப்படுகிற உணவு. இப்படி அந்த உணவை பற்றி ஒரு முன்முடிவை நீங்க வச்சிருக்கீங்க, ஒரு தீர்மானத்தை வச்சிருக்கீங்க. அந்த உணவை பற்றி ஒரு உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் ஏற்கனவே உண்டு, சுவைத்து, நுகர்ந்து, பார்த்து, பிசைந்து மகிழ்ந்த ஒரு அனுபவத்தை அந்த உணவின் மீது வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் இன்னைக்கு நடக்குது. எல்லா உணவுலையும் அதான். நீங்கள் வந்து போன வாரம் சமைச்சது போல இந்த வாரமும் சமைக்கணும் என்பதாகத்தான் உங்களது உணவு சமையல் முறை தீர்மானிக்கப்படுகிறது. போன மாதம் உண்டது போல இன்றும் அதே கடையில், அதே உணவு விடுதியில் அந்த உணவை நாம் உட்கொள்ள வேண்டும் என்று உங்களது முடிவு இருக்கிறது. கடந்த முறை உண்டபோது என் வயிற்றுக்கும் சுவாசத்திற்கும் உடலிற்கும் பார்வை திறனிற்கும் எந்த விதமான உபாதையும் அந்த உணவு தரவில்லை என்கிற முடிவிலிருந்து அந்த உணவை தேர்வு செய்கிறீர்கள். இப்படி எல்லா உணவு தேர்வுக்கு உள்ளேயும், கடந்த கால அனுபவம் என்கிற அடிப்படையில் உங்களது கண்ணுக்கு விருந்தாக, நுகர்ச்சிக்கு விருந்தாக, சுவைக்கு விருந்தாக இருந்த ஏதோ ஒரு வகையிலேயே உங்கள் உணவு தேர்வு இருக்கிறது. அந்த உணவை நீங்கள் பிடித்த உணவு என்று முன்வைக்கிறீர்கள். இதுதான் நாம் இந்த உணவு பற்றி பேசுறதுக்குள்ள இருக்கிற கருத்து. அப்படி தேர்வு செய்யப்படுகிற உணவு பிடித்த உணவு அல்ல, உங்கள் அனுபவத்திற்கு உள்ளாக இருக்கிற உணவு. உங்கள் பழைய தேர்விலிருந்து இன்றும் அதை தொடர்ந்து செய்கிற ஒரு பழக்கத்திற்கான முறையில் அந்த உணவு தீர்மானிக்கப்படுகிறது. இது உணவு தேர்வில் பொருந்தாது. ஏன் பொருந்தாதுன்னா, ஒரு மெய்யியல் அடிப்படையில் உங்களது உடல் 2 மாதங்களுக்கு முன்பு இருந்தது போல் இப்போது இல்லை. ஒரு வளர்சிதை மாற்றம் உடலில் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து உங்கள் உடல் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்படி ஒரு இயங்கு முறை இந்த உடலுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் வழக்கத்தில் இருக்கிற விஞ்ஞான பூர்வ ஆய்வுகளில் பார்க்க முடியும். அதன் வழக்கத்தில் நீங்கள் சமகாலத்தில் இருக்கிற ஒரு விஞ்ஞான ஆய்வு முறையில் உடலை உட்படுத்துகிற போது நீங்கள் நம்புகிற விஞ்ஞானமே ஏற்றுக்கொள்கிற ஒரு கூற்று இது. உடல் எப்போதும் மாறிக்கொண்டிருக்கிறது, உடல் எப்போதும் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி தொடர்ந்த இயக்கத்தில் இருக்கிற உடலை புரிந்து கொண்டு நீங்கள் உணவை தேர்வு செய்ய வேண்டும் என்பதுதான் கருத்து. அந்த வகையில் நீங்கள் தேர்வு செய்கிற உணவு என்பது 2 மாதங்களுக்கு முன்பு விடுதியில் உட்கொண்ட உணவு, ஒரு வாரத்திற்கு முன்பு மிகுந்த சுவையோடு சமைக்கப்பட்ட உணவு என்பதை போல இன்றும் இருக்க வேண்டும் என்பது சென்ற மாதத்திலும் சென்ற வாரத்திலும் இருந்த உடலைப் போல் உங்கள் உடல் இப்போது இல்லை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பொருள். நாம சொல்றது என்னன்னா, அன்றாடம் மாறுகிற உங்கள் உடலினுடைய தன்மையை கவனிப்பவராக இருக்கும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஒரு உயர்ந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நீங்கள் இயங்குவீர்கள் என்பது பிழையானது அல்ல. அதைவிடவும் பொறுப்பானது உங்கள் உணவை உங்களது தேர்வு முறை என்பது இன்று உடலினுடைய இயங்கு முறையை சரியாக கவனிக்கிற, புரிந்து கொள்கிற தன்மையிலிருந்து தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதாக இருக்கும் என்றால் அது பொருத்தமான உணவு, நல்ல உணவு. இப்போ தேர்வு செய்யப்படுகிற, இப்பொழுது தொடர்ந்து தேர்வு செய்யப்படுகிற உணவினுடைய சிக்கல் என்னன்னு நம்ம பார்க்குறோம். பல உணவுகள் புதிய புதிய நோய்களை உண்டாக்குகின்றன என்பதை மறுக்க முடியாது. இதற்கெல்லாவற்றிற்கும் அடிப்படையான காரணம் உடலினுடைய போக்கறிந்து உணவை நீங்கள் உட்கொள்வதே இல்லை. உடலினுடைய போக்கறிந்து உணவினை உட்கொள்கிற பழக்கம் கணிசமாக குறைந்திருக்கிறது. விளம்பரங்கள் வழியாக உணவை தேர்வு செய்கிறோம், பரிந்துரைகளின் வழியாக உணவை தேர்வு செய்கிறோம். அது நல்ல உணவு கெட்ட உணவு என்கிற வகைகளில் இருந்து அந்த பகுப்பாய்வின் வழியாக உணவை தேர்வு செய்கிறோம். இவை எல்லாமும் எவ்வளவு உயர்வான உணவு தேர்வு முறையாக இருந்தாலும் கூட இவை அடிப்படையில் உங்கள் உடலின் இயக்க போக்கை புரிந்து கொண்டு தேர்வு செய்யப்படும் என்றால் அந்த உணவு அடிப்படையில் நல்ல உணவு, அடிப்படையில் பொருத்தமான உணவு. இப்படியான முறைகள் என்று எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனவே ஒரு பிடித்த உணவு என்கிற குழப்பமான நிலையை நீங்கள் கைவிட வேண்டும் என்று விரும்புகிறேன். எனக்கு பிடித்த என்கிற சொல்லுருவாக்கமே நடைமுறையில் கடந்த கால அனுபவத்தை தக்க வைத்துக் கொள்கிற முறையில் உருவாக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை, ஏற்பட்ட சுவை அனுபவத்தை, குறிப்பாக உணவு என்கிற கருத்தில் பேசுகிற போது கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட சுவை அனுபவத்தை, நுகர்வு அனுபவத்தை, தொட்டுணர்ந்த அனுபவத்தை, இது போன்ற அனுபவ தொகுப்பினை குறிப்பாக வைத்துக்கொண்டு அந்த குறிப்புகளிலிருந்து பிடித்த உணவு என்று ஒன்றை தேர்வு செய்கிறீர்கள். அந்த பிடித்த ஒன்று என்பது என்று நீங்கள் அந்த உணவை உண்டீர்களோ, அந்த உணவை நீங்கள் பருகினீர்களோ, அன்று இருந்த உடல் அமைப்பிற்கு பொருத்தமானதாக கூட இருக்கலாம். அல்லது அதுவும் எதிர்விளைவை, உடலுக்கு ஒவ்வாத விளைவை, சிதைவை உருவாக்கிய உணவாகவும் இருக்கலாம். ஆனால் சில நாட்களுக்கு முன்பு, மாதங்களுக்கு முன்பு என்கிற அடிப்படையில் அப்போது இருந்த உடலினுடைய இசைவு, இயங்கு முறை என்பது இன்று அடிப்படையில் மாற்றம் பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிற போது, புரிந்து கொள்கிற போது, இன்று உடல் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது, இன்று உடலினுடைய செயல்பாட்டு முறை என்ன, உடல் எதை தேடுகிறது, உடலுக்கு என்ன தேவைப்படுகிறது, இந்த இயங்கு முறையினுடைய வழிகாட்டல் என்ன என்கிற அடிப்படையில் ஒரு கவனிக்கிற முறையில், கவனித்த அடிப்படையில் உங்கள் உணவு தேர்வு என்பது முடிவு செய்யப்பட வேண்டும். அப்படியான உணவு மீது நீங்கள் செய்கிற முடிவுதான் சரியான உணவை தேர்வு செய்வதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே உங்களது பிடித்த உணவு என்கிற கருத்தை கைவிட்டு முறையான இயங்கு முறையில் உடலினுடைய இசைவினை, இயங்கு முறையினை புரிந்து கொள்வதன் அடிப்படையில் உங்கள் உணவு தேர்வு அமைய வேண்டும். அப்படியான உணவை நீங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் தேர்வு செய்து உட்கொள்ள வேண்டும். அன்னை அருள் நிறைவதாகுக. நன்றி.